ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சென்னை மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய Sheeshell Museum தான் பார்த்துட்ருக்கீங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இந்த Sheeshell மியூசியத்தோட ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் பார்த்துக்கு தெரிஞ்சுக்கலாம். இதில் சென்னை நீங்கள் வந்தீங்கன்னா, மகாபலிபுரம் டூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக miss பண்ணாமல் பார்க்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான் இந்த Sheeshell Museum. மகாபலிபுரத்துலலாம் இருக்குது. இப்போ நீங்கள் இதில் பார்த்துட்டு இருக்கிறது அந்த Sheeshell மியூசியத்தோட வெளிப்புற தோட்டம். வெளியே வந்து அதோட ஆம்பியன்ஸ் தான் பார்க்குறீங்க. சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நம்ம ஏதோ வெளியே ஊரில் போய் இருந்த மாதிரி இருக்கும், ஃபாரினில் போய் இருந்த ஒரு இடத்துல ஃபீல் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு சூப்பராக நீட்டாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஆம்பியன்ஸே சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெளியே உள்ள இடம் தான். வெளியே அந்த போட்டு மாதிரி அந்த கடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரை வந்து அப்படியே வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஸ் ஷூட் எடுக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸு. குழந்தைங்க போயிட்டு விளையாடுறதுக்கு, என்ஜாய் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும் அந்த இடம். நம்ம ஃபேமிலியை போய் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, இங்கே உட்காந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸு. ஷாப்பிங் ஏரியா இருக்குது. அதில் அங்கே போய் முத்து, அந்த முத்துலாம் அழகு பொருட்கள் அது இதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முத்து மாலை எல்லாமே ஒரிஜினலாக கிடைக்கும் இங்கே. இங்கே நம்ம ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 5 வயசுக்கு மேலே உள்ள எல்லாருக்குமே 400 ருபீஸ் பெர் ஹெட்டு உள்ளே போய் பார்க்குறதுக்கான சார்ஜஸ்ஸு. வெளிப்புற தோட்டம் எப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய பில்டிங் இதெல்லாம் ஒரு ஒரு சென்ட்ரு, ஒரு முத்து ஒரு செக்ஷனில் வச்சுருக்காங்க. ஷெல்ஸு ஒரு இது சென்டரில் வச்சுருக்காங்க. அந்த பில்டிங் தான் அங்கங்கே பார்க்குறீங்க. இப்போ நான் உள்ளே வந்து உள்ளக்குள்ளே உள்ள சென்டரையும் தனித்தனியாக காமிக்கிறேன். வரக்கூடிய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது நம்ம கவர்மெண்டால் நடத்தக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான். இங்கே பாருங்கள், இதில் நம்ம கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த போட்டு அதை வந்து அப்படியே சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த ஸ்டேஜ் அது உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டில் போயிட்டு அவங்க கூடிய யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், அந்த உலோகங்கள், அது இதெல்லாமே சைடில் வந்து காட்சிக்கு வச்சுருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை. இந்தியாவோட லார்ஜஸ்ட் மியூசியம் அப்படின்றாங்க இதை, சீஷெல் மியூசியம், இந்த ஷெல் மியூசியம். இது வந்து ஃபிஷ் மசாஜ் பண்ணுறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் கொடுத்தா ஃபிஷ் மசாஜ் பண்ணுறாங்க. இது அங்கே உள்ள அக்வேரியம் இருக்கக்கூடிய இடம் தான். இதை பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே கடல் ஃபிஷ்ஷஸ் தான் போட்டிருக்காங்க. இது அந்த ஈல் ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன் இந்த ஃபிஷ்ஷு. இந்த மாதிரி ஃபிஷ்ஷிங் ஏரியா இது. நம்ம ஒரு ஆஃப் டே போயிட்டு ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சூப்பர்பான பிளேஸு. மகாபலிபுரம் போனால் நம்ம மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான் இது. நிறைய அரிய வகை ஷெல்ஸு, முத்து இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், நம்ம வந்து கண்ணுக்கு கண்ணு டேரெக்டாக பார்த்துருக்க மாட்டோம். அதெல்லாம் இங்கே எடுத்து கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணி பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா முத்து வந்து எப்படி வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கிறத தத்ரூபமாக ஒரு ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக வந்து எடுத்து வச்சுருக்காங்க. இது சங்கு, இந்த வலம்புரி சங்கு, இடம்புரி சங்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த சங்கு தான் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஒரு வெரைட்டி வெரைட்டியாக வச்சு நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஷாப்பிங் பிளேஸு. நம்ம அந்த சங்கு அதெல்லாமே வந்து நம்ம அழகிய பொருள், வீட்டுக்கு தேவையானது அதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மாலை, முத்து, ஒரிஜினல் முத்து மாலை எல்லாம் இருக்குது. 20,000 வரைக்கும் அதில் ப்ரைஸுக்கு அதெல்லாம் நம்ம இருக்குது, ஒரிஜினல் வாங்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய டைனோசர் சென்ட்ரு. இது டைனோசர் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. குழந்தைங்க போயிட்டு விளையாடுறதுக்கு நல்ல சூப்பரான ஒரு பிளேஸ். உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவாங்க பிள்ளைங்க. இது அங்கே இருக்கக்கூடிய அந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சங்கு அந்த இது இருக்குல்ல ஷெல்ஸு, அதுலேயே எல்லாமே செஞ்சு வச்சுருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான் இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
Hi friends.
இதுவும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாமே அந்த டிசைன் எல்லாமே வந்து அந்த ஷெல்ஸில் பண்ணது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சென்னை வந்தீங்கன்னா, மகாபலிபுரம் டூர் வந்தீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம நல்லா பார்க்கக்கூடிய ஒரு பிளேஸு. குழந்தைங்க பெரியவங்க நம்ம எல்லாருமே இதை வந்து நம்ம வந்து ஒன் டைம் பார்த்து என்ஜாய் பண்ணி விட்டு போகக்கூடிய ஒரு சூப்பர்பான பிளேஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. Okay, thank you. எல்லாமே வந்து இந்த ஷெல்ஸில் பண்ண டிசைன்ஸ் அந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்து, இது வந்து முத்து, அந்த ஒரிஜினல் அந்த முத்து தான் பார்க்குறீங்க. இதெல்லாம் அந்த முத்து இது. வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கெல்லாம் இருக்குது. அதிலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சங்கு. Okay, thank you.